ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் பன்னீர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் பூரி சுட்டிருக்கேன். பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் இந்த கிரேவிக்கு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டு இந்த மஷ்ரூம் பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நைட்டும் செஞ்சுக்கலாம், இல்லை காலையில் சா சாப்பிட்றதுக்கும் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஸ்கூலுக்கு ஓடுற குட்டீஸுக்கு வந்து இதை செஞ்சு கொடுத்தா ஹூன்னு தலையாட்டாமல் கடகடன்னு சாப்பிட்டுட்டு ஓடிடுவாங்க. எங்கள் வீட்டில் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். இந்த பேஸ்ட்டுக்கு வந்து ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக நான் எடுத்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கறதா இருந்தாலும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம் சின்ன வெங்காயமாக சேர்க்கறதா இருந்தால். இதில் ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சோம்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது கூடவே வந்து புதினாவும் சேர்க்கலாம். நான் புதினா சேர்க்கல, கருவேப்பிலை மட்டும் சேர்க்குறேன். புதினா சேர்த்தா இன்னும் நல்லா ஃப்ளேவர், நல்லா வாசனை நல்லா இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பன்னீர், மஷ்ரூம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. பன்னீர் வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போது கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூனு சீரகமும் ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இதையும் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கி இந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இப்போ இதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீனி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, ஒரு தக்காளி போதும். தக்காளி அதிகமாக தேவையில்லை. தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சப்போஸ் எண்ணெய் கம்மியாக ஊற்றும் போது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, ஒரு மாதிரி அப்படியே அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் லேசாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தக்காளியை வதக்கி விடுங்க, நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்து இது கூடவே வதக்கிடலாம். இது நம்ம பச்சையாக தானே அரைச்சோம், அதனால் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவு வரைக்கும் நல்லா நம்ம இந்த பேஸ்ட்டை வதக்கி விட்டுறணும். இந்த பேஸ்ட்டோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். அந்த வெங்காயம் தான் பச்சை ஸ்மெல் இருக்கும், அது நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலரி கலரி விட்டுறலாம். காளான் வந்து எப்பயுமே இந்த மஷ்ரூமை போடும்போது தான் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக குழம்புல இருக்கிறதே தெரியாது. எங்கள் வீட்டில் பெருசாக போடாத சின்னதாகவே போடுன்னுட்டாங்க, அதனால் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு காளான் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணால் கூட கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, சிக்கன் குழம்பு மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா வேண்டாம் அப்படின்னா கரம் மசாலா இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கலாம், கரம் மசாலா. இப்போ நம்ம அந்த மிளகாத்தூளை வந்து அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ளேயும் நம்ம இதில் பன்னீரையும் சேர்த்துக்கலாம். இந்த பன்னீரையும் சேர்த்துனா இதுலேயும் அந்த உப்பு காரம் எல்லாம் ஏறிடும். குழம்பு கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி மாதிரி திக்காக வரணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க, ஏன்னா கிரேவி கொஞ்சம் திக்காச்சுன்னா குழம்போட இது வந்து கம்மியாகும். நல்லா கொதிச்சு சுண்டி வந்துடுச்சு பாருங்க. இதை நான் வந்து ஒரு பத்து நிமிஷமாக வச்சுருந்தேன். குழம்பு நல்லா சு கொதிச்சு சுண்டி வந்திருக்கு. இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே கேஸை ஆஃப் பண்ணி விட்டேன்னா கொஞ்சம் ஆறுச்சுன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்துடும், நல்லா திக்காக வந்துடும். இல்லை வேண்டாம் திக்காக ரொம்ப திக்காக வேணாம், தண்ணியாக வேணுனாலும் தண்ணியாகவே வச்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ரைஸில் கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இதுக்கு வந்து நான் பூரி தான் செஞ்சுருக்கேன். மாவு பிசைஞ்சு பூரியும் ரெடி பண்ணியாச்சு. கிரேவியும் இப்போ ரெடி.
மஷ்ரூம் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சும்மா கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம மஷ்ரூம் பன்னீர் கிரேவியை ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
For வாட்சிங்.
Thank you.
Thank.
Okay, bye.